வணக்கம் நண்பர்களே. நிறைய பேர் வந்து என்கிட்ட என்ன கேட்டிருந்தாங்கன்னா, ஐயா நான் மாந்திரீகம் கற்றுக்கணும், நான் வசியம் பண்ணணும், மோகனம் பண்ணணும், ஸ்தம்பனம் பண்ணணும், இதெல்லாம் எனக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நீங்கள் இடத்தோடனேயே இப்படியெல்லாம் போய் கேட்டிங்கன்னா எந்த ஒரு குருநாருமே யாருமே சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் வந்து ஒரு குருநார்கிட்ட கேட்கணும் அப்படின்னா, ஐயா நான் வந்து மாந்திரீகம் கற்றுக்கணும், ஒரு தேவதையை வந்து நான் சித்தி பண்ணணும், அதுக்கு எப்படி நான் முறையாக பூஜை பண்ணணும், எப்படி வந்து விரதமாக இருக்கணும், அந்த தேவதை வந்து எப்படி பூஜை பண்ணுனா நமக்குள்ளே சித்தியாகும், இந்த மாதிரி நீங்கள் கேளுங்க. ஏன்னா ஒரு தேவதை வந்து நீங்கள் வலுவாக பூஜை பண்ணி உங்கள் கைக்குள்ளே வச்சுக்கிட்டாலே அஷ்டகர்மம் அனைத்தும் உங்களை தேடி வரும். நீங்கள் அந்த தேவதையை நினச்சி ஒரு மண்ணை அள்ளி போட்டால் கூட அந்த காரியம் உங்களுக்கு வெற்றியாகும். நீங்கள் இடத்தோடனே நாங்கள் அது பண்ணணும் இது பண்ணணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் எந்த காரியம் செய்தாலும் சரி உங்களுக்கு வெற்றி ஆகாது. எப்பொழுதுமே சரி மாந்திரீகம் கற்றுக்குன்னு ஆசைப்படுறவங்க ஒரு தேவதையை வலுவாக பூஜை பண்ணி நம்ம சித்தி பண்ணி வச்சுக்கணும். நம்ம என்ன சொன்னாலும் அந்த தேவதை கேட்கணும். அப்போ மட்டும்தான் நம்ம எந்த காரியம் செய்தாலும் சரி உடனே வெற்றியாகும். இதை தெரியாமல் நிறைய பேர் அலைஞ்சிட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க. இப்படி முறையாக நீங்கள் கற்றுக்கிட்டால் மட்டும்தான் மாந்திரீகம் வந்து நீங்கள் செஞ்சால் உடனே பலிக்கும். மாந்திரீகத்தில் உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் சரி எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்து நல்ல வீடியோ நான் போடுறேன். நன்றிங்க.